ராமானுஜாய நமஹா. நாராயணியம் முப்பத்தி ஏழாவது தசகம், இது ஆறாவது ஸ்லோகம். ஸ்ருத்வா கர்ணரசாயனம் தவ வச்சஹ சர்வேஷு நிவார்பிதः ஸ்வாந்தேஷு ஈச கதேஷு தாவக கிருபா பீயூஷ திருப்த அமிர்த்சு அமிர்த் அப் பீயூஷ அமிர்த் அத்மஷு பீயூஷ திருப்த பீயூஷ திருப்த அத்மசு விகாயதே மதுராபுரே கில பவத் சந்நித்ய புண்ணிய உத்தரே தன்யாம் தேவகநந்தனாம் உத்வகத் ராஜா ச சூ சூராத்மஜா. சுத்வான கேட்டு, கர்ண ரசாயனம் கேட்பதற்கு அமுதம் போன்ற தவ வச்சகா உன்னுடைய வார்த்தைகளை ஸ்ருத்வா கேட்டு சர்வேஷு எல்லோரும் ஸ்வ ஸ்வந்தேஷு சாரி ஸ்வாந்தேஷு தங்கள் கஷ்டங் தங்கள் தங்கள் கஷ்டங்களிலிருந்து நிர்வார் நிர்வார் நிவார்பித சாரி நிவார்பித சாரி நிர்வாபிதா நிர்வாபிதா விடுபட்டவர்களாக தாவக கிருபா உனது கருணை என்னும் கருணை என்னும் அப்ச அம் அத்மசு அத்மஸ் தெரியல அமிர்தத்தை பீயூஷ பருகிய திருப்த திருப்தியுடன் ஈச எம்பெருமானே பவத் சந்நித்ய உனது இருப்பிடம் என்பதால் புண்ணிய உத்தரே உயர்ந்த புண்ணிய தலமான மதுராபுரே மதுராபுரி என்றழைக்கப்படும் நகருக்கு கதேஷு சென்றடைந்தனர். தன்யாம் நல்லொழுக்கம் உள்ள தேவக தேவக என்ற ராஜாவின் நந்தனாம் குமாரத்தி ராஜா சூராத்மஜா சூர சூ சூரசேனனின் புத்திரனை ராஜா சூரியசேனனின் புத்திரனை உத்வகத்து மணந்தாள். தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ பொதுவான இது மொத்தம் படிச்சுடலாம். இப்படி இருக்க அர்த்தம், கேட்பதற்கு அமுதம் போன்ற உனது வார்த்தைகளை கேட்டு எல்லோரும் தங்கள் தங்கள் கஷ்டங்களிலிருந்து விடுபட்டவர்களாக உமது கருணை என்னும் அமிர்தத்தை பருகிய திருப்தியுடன் எம்பெருமானே உனது இருப்பிடம் என்பதால் உயர்ந்த புண்ணியத்தலமான மதுராபுரி என்று அழைக்கப்படும் நகரை சென்ற நகரு நகரை நகரை சென்றடைந்தனர். நல்லொழுக்கமுள்ள தேவக என்ற ராஜாவின் குமாரத்தி ராஜா சூரசேனனின் புத்திரனை மணந்தாள். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Thy compassionate message, which was like nectar to their ears, they all went away with their minds freed of freed from sorrow, <clears throat> highly delighted and satiated with thy sweet words. The famous city of Mathura, which is uh, said to be made more, more sacred by your ever presence there. Devaki, the virtuous daughter of Devaka, married the king Vasudeva, the son of Sura, son of Sura, the son of Surasena. Dev Deva வசுதேவாங்கிற பேர் ஸ்லோகத்தில் இல்லை, நம்ம இங்கே சேர்த்துக்கணும். So these how it is. Let us read the sloka again. श्रुत्वा कर्णरसायनं तव वचः सर्वेषु निर्वापि निर्वापितः स्वान्तेषु ईश गतेषु तावककृपा पीयूष तृप्त अमृत्सु विकायते मधुरापुरी मधुरापुरे किल भवत् मधुरा किल मधुरा किल भवत् सन्निध्य पुण्य उत्तरे धन्यां देवकनन्दनां उद्वहत् राजा स सूरसात्मजः। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.